கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க கடகராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, ஏன் மற்ற ராசிக்கும் தானே கஷ்டம் இருக்குதுன்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட கொஞ்சம் கூடுதலாகவே வந்து கடகராசிக்கு இருக்குது. கடகராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் மிஞ்சும். புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருமா நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு இந்த உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை உன் கூட கூட்டிகிட்டு போயிருந்தா சொல்கிறாங்க. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணமே சுத்தமாக போயிருச்சு. இவங்க மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய விஷ விஷயத்தை தடுப்பதற்காக உங்களை அவமானப்படுத்தி அவங்க தன்னைத்தானே உயர்த்தி கொள்ள நிறைய நபர்கள் உங்கள் பின்னாடி இருக்காங்க. அதற்குண்டான முயற்சியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், என்ன எது வந்தாலும் விட்டுருங்க அப்படின்னு தன் வேலை உண்டுன்னு இருக்கிறவங்க தான் வந்து கடகராசிக்காரங்க. மற்றவங்களை நம்பி என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் வந்து கடகராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. தன்கிட்ட ஒரு பத்து ரூபாய் இருந்து அப்படின்னா அதை உடனே வந்து மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு தான் வந்து அடுத்த வேலைக்கு போவாங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே தடைகளோடையே சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. கடகராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்காங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் கடகராசிக்கு ஆனால் இருந்தாலுமே நிறைய கஷ்டங்கள் துன்பம் வந்துக்கிட்டு இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது குறிப்பாக வந்து இந்த பண கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பண கஷ்டம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் வந்து எதிர்பார்க்க போகிறீங்க. எல்லாரும் பணத்தை வந்து மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் கடகராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் இவங்களுக்கு நிம்மதியாக தூக்கங்கிறதே வரும். பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது பெரும்பாலும் கடகராசிக்காரங்க. பணத்தை சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நீங்கிரும். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் நல்லது எல்லாமே நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட வக்கர நிவர்த்தியால் கடகராசிக்கு ஒரு நல்ல ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் ஆரம்பிக்க போகுது. அது என்ன சாமி கேட்கறது கொஞ்சம் நல்லா இருக்குது, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால் சமூகத்தில் நல்ல நட்பு கிடைக்க போகுது. கடகராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிறவங்களோட ஈஸியாக வந்து நட்பாக மாறிடுவீங்க. பேச்சு திறமையால் அனைவருமே வந்து தன்வயப்படுத்தக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் புதிய மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். குடும்பத்தில் வரக்கூடிய நாட்களில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நபர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்னை மன்னிச்சிருன்னு உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க போகிறாங்க. கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் ஏமாற்றிட்டு இருந்த நபர்கள் வந்து விரைவில் உங்கள் கடனை வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்கள் உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவருமே வந்து கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக வந்து முன்னேற்றம் வரப்போகுது. சிலர் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருந்திருக்கும். வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வந்து வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக வந்து தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குமா கிடைக்காத எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு கொஞ்சம் உயரும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே மறைய போகுது. நீங்கள் கூலி வேலையை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சில் கண்ணி கொஞ்சம் நிதானமாக கொஞ்சம் செயல்பட வேண்டும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே வந்து உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க, யாரிடமும் சொல்லாதீங்க. அது என்னதான் வந்து கூட பத்து வருஷமாக இருக்க ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, பண விஷயமாக இருக்கட்டும், ஒரு தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், ஒரு லேண்டு வாங்குறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி வந்து பணம் சார்ந்த விஷயத்தை எதையுமே வந்து உங்களை பற்றி மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய விஷயத்தை வந்து யார்ட்டையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எதையுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. அதான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் வந்து அதிகமாக இருக்குது. இந்த கடகராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ சிக்கல் வந்துக்கிட்டு இருக்குது, தேவையில்லாத குழப்பத்திலையும் சிக்கல்லையும் போய் நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சிக்கல் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு மனதளவில் அதிகமாக வந்து காயப்படக்கூடிய நபர்களாக வந்து கடகராசிக்காரங்க இருக்காங்க. கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க. கடகராசிக்காரங்க தோல்வியை ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்க வாழ்க்கையில் எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து எவ்வளோ முயற்சி வேணால் எடுப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி ஜாப் ட்ரை பண்ணுறதாக இருக்கட்டும், ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுறதாக இருக்கட்டும், கவர்மெண்ட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் படிக்கிறேன், மூணு வருஷம் படிக்கிறேன் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வேலை கிடைக்காது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கையில் வந்து படிச்சுட்டே இருப்பாங்க. எப்படியாவது வேலை வாங்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் படிப்பாங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் அட்டன் பண்ணக்கூடிய போட்டித் தேர்வு நிச்சயமாக வந்து உங்களுக்கு வாய்ப்புங்கிறது கிடைக்க போகுது. நீங்கள் முயற்சி செய்த அனைத்து விஷயங்களுமே வந்து முழுக்க முழுக்க வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு இந்த ஆண்டு இருக்குது. எல்லாருமே நம்பி நம்பி அதிகமாக வந்து நீங்கள் ஏமாற்றம் அடைகிறீங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் அந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொலைச்சது எல்லாத்தையுமே வந்து திரும்ப பெற போகிறீங்க. அதற்குண்டான ஏற்ற நேரம் கரெக்டாக வந்து இந்த ஆண்டு வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை பற்றி நிறைய நபர்கள் வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. மார்க் வருமா வராதா, கட் ஆஃப் வருமா வராதா, நல்ல காலேஜ் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் பயத்தோடையே படிச்சுட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் நிச்சயமாக கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாக வந்து அந்த கடகராசி நேரில் பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் குணமாக போகுது. ஹாஸ்பிட்டல் செலவுக்குன்னே பார்த்தீங்கன்னா மாசமான ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் செலவாகிட்டு இருக்குது. என்ன பிரச்சனைன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் கண்டிப்பாக செலவாகுது. அது குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாம போகுது அடிக்கடிக்கு, அதுக்கப்புறம் வந்து பேரண்ட்ஸுக்கு உடம்பு சரியில்லாம போகுது, எங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுதுன்னு அதிகமாக வந்து கடகராசிக்காரங்க சொல்லுவாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மருத்துவத்தால் எல்லா நோயுமே வந்து விலக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் வரக்கூடிய நாட்களில் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வரக்கூடிய நாட்கள்லாம் மிகவும் வளமாக இருக்கும்.
இந்த ஆண்டு மூணு பயிற்சி நடக்க இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி நடக்க இருக்குது. மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்கிறது. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா வந்து கடகராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை அள்ளித்தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலிருந்து ரிஷப வீட்டில் இருக்கிறார். மே பதினான்காம் தேதி வரை உங்களுக்கு வளர்ச்சிக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கடகராசிக்கார நண்பர்களுக்கு கடந்த காலத்தில் எண்ணி பார்க்கும்போது போட்டி பொறாமைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் கூடிய விரைவில் வந்து திருமண நிலையை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். அனுபவ அறிவும் அன்பும் நிறைந்தவர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு மனதைரியம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக பார்த்தீங்கன்னா வந்து கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் நிறைய இழப்புகளை பார்த்துருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரன் சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி வந்து நிறைய கஷ்டப்பட்டு தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு மாறுதல் வருமா அப்படிங்கிறக்காக வந்து எதிர்பார்த்து வந்திருக்கீங்க. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியில் சுக்கிர பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒரு மாத காலம் கும்பத்திலிருந்து மீனத்தில் உச்சம் பெறுகிறார். நாலு கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால சுக்கிரன் தன்னுடைய பலன்களை அனைத்துமே வந்து கடகராசிக்கு இருநூறு மடங்கு அள்ளித்தருகிறார். கடகராசிக்காரங்க பெரும்பாலும் எல்லா இடத்துலையுமே வந்து அவமானப்படக்கூடிய நபர்களாகவே பெரும்பாலும் இருக்காங்க. மற்றவங்க முன்னாடி கூறி கூறி நின்றுட்டு இருக்காங்க. கடகராசிக்காரங்க தவறு செய்கிறாங்களோ இல்லையோ, இவங்க கூட இருக்கிறவங்க தவறு செய்கிறதுக்கு இவங்களே வந்து அதுக்கு பொறுப்பேற்றக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இந்த குரு பகவான் வக்கர நிவர்த்தியால் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் வருமானம் அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது நடக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. குரு பகவான் குடும்பஸ்தானத்தை சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுப்பார். உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். வருமானம் அதிகரிக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை, எல்லாருக்கும் தெரியும் இது. திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். பழைய கடன்களை அழை அடைக்க வழி பிறக்கும். காதலிப்பவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் மிகவும் சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. குறிப்பாக நீண்ட நாட்களாக வந்து காதலை சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கிற நபர்களுக்கு கண்டிப்பாக பிப்ரவரி மாதத்தில் காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது நிச்சயமாக அந்த காதல் நிச்சயமாக கைகூட அதிக வாய்ப்பு இருக்கிறது. மார்ச் பதினைந்தாம் தேதி வரை அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு குரு வந்து இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால பணம் கஷ்டம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நீங்கும். என்னப்பா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்த மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் அதே கஷ்டத்தோடய முடிஞ்சிருச்சு, எங்களுக்கு க வாழ்க்கையில் நிம்மதிங்கிறது இருக்குமா இருக்காதா அப்படின்னு கடகராசிக்காரங்க எல்லாருமே கேட்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முதல் ஒரு மூன்று மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஜனவரி பிப்ரவரி மார்ச் வரைக்கும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நல்ல ஒரு உச்சத்துக்கு அடைய போகிறீங்க. உங்கள் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கண்டி கண்டிப்பாக நீங்கள் வந்து கடைபிடித்தாக வேண்டும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை விரைவில் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு பெண்களிடம் பார்த்தீங்கன்னா வந்து வயிற்றில் நீட்டு கட்டி அந்த போன்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து விரைவில் நீங்கி குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதுக்கு நிச்சயம் உங்களுக்கு வந்து ஏற்படும். பெரும்பாலான கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த பேராசை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அதிகமாக கடன் சுமைக்கு தள்ளப்படுறாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால வந்து நிறைய சிக்கல்களை சந்திக்கிறதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தவறான தீய பழக்கங்களுக்கு கெட்ட நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னா அதை முற்றிலும் நீங்கள் தவிர்த்தா மட்டும்தான் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகவும் வெற்றி தரக்கூடிய ஆண்டாக மாறும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் எவ்வளோ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டீங்களோ அதே கஷ்டத்தை மீண்டும் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி படம் மாதிரி இருக்கும். இதற்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரே ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவறான தீய பழக்கங்களும் மது போதையிலிருந்து நீங்கள் வெளியே வந்தே ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆடம்பரத்தை நோக்கி நீங்கள் போகாமல் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடகராசிக்காரங்க மாதிரி வாழ்ந்தாங்க அப்படின்னு எந்த ராசிக்காரங்களுமே கிடையாது.